அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் நமக்கு ஒரு கை கொடுக்குங்க. நம்ம இந்த நேரத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. ஒரு புதிதாக தொழில் தொடங்கும் போது அதற்கு சரியான நேரம் பார்த்து செய்யணும். அதே போல் யாருக்கெல்லாம் இந்த நேரத்தில் சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு sivanmalai andavar பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, வீட்டில் நிறைய எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதோ ஒன்று தடையாகவோ எதிர்மறையாகவோ நடக்குது அப்படின்னுலாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதற்கான சரியான ஆலோசனை வழங்குறாங்க. அதாவது நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்கும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு தீர்வுக்கு வரும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதில் குறிப்பிட்டு எளிதில் யாருடனும் நண்பராகக்கூடிய திறமை பெற்ற மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரக்கூடிய இந்த நாட்களில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலைகள் நீங்கும். எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். ஒதுக்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது நீங்கள் ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்க. கவனமாக நீங்கள் அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வீண் அலைச்சல், செலவு இவையெல்லாம் ஏற்படலாம். பயணங்களின் போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும், வருமானம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் எனக்கு இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நான் சந்திச்சுட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே சரியாகலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பண வரவு இந்த காலகட்டத்தில் பண வரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதில் சேமிப்பு நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அந்த வகையில் மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகவும் நன்மையான காலகட்டம். நீங்கள் எதை நினச்சும் கலங்க வேண்டாம். உங்களுக்கு பிடித்த தெய்வம் அல்லது குலதெய்வத்தினுடைய வழிபாடை இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு முழுமையான பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் மிதுன ராசியை சார்ந்தவங்க தொழில் வல்லுநர்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீங்க எனவும் சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் விரும்பக்கூடிய வெகுமதியை பெற முடியாமல் கூட போகலாங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களுடைய குழுவில் நீங்கள் ரொம்பவே பொறுமையை காக்கணும். யாராவது ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளும் பேசலாம் அப்படின்னு அதை பிரச்சனையை பெருசுப்படுத்தி யாருக்கிட்டேயும் வம்பு வழக்கு வச்சுக்காமல் நீங்கள் போகிறதே நல்லது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தில் உள்ளவங்களுக்கு அந்த திட்டங்களை தற்போதைக்கு தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. தொழில் முனைவோர் முயற்சியை தொடங்க இது சிறந்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் திட்டங்களை இப்போதைக்கு நிறுத்தி வைங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையுடனான தனிப்பட்ட உறவுகளில் சில வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். அது அமைதிக்கான நேரம். உங்களுடைய காதல் வாழ்க்கை வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னும், குடும்பம் இது மட்டும் இல்லாமல் நண்பர்களுடன் இணையவும் உங்களுடைய நேரத்தை செலவிடவும் இது ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மித மிஞ்சிய செலவுகளை பற்றி கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான வங்கி இருப்பை நீங்கள் பராமரிக்க செலவுகளை கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்களுக்கு இது அனுகூலமான நாட்களாக அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் சாதகமான நிதி வாய்ப்புகளை காண முடியும். இது அவர்களுடைய படிப்பு மற்றும் தனிப்பட்ட தேர்வுகளுக்கு உதவும் என்று சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், குடும்ப உறுப்பினர்களுடன் குறிப்பாக பெரியவர்களுடனான உங்களுடைய உறவு வலுவாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். இந்த இணைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் ஆதரவையும் கண்டிப்பாக கொடுக்கும். பிள்ளைகள் உங்களுடைய மதிப்பையும் நீங்கள் சொல்வதையும் கவனமாக கேட்பதையும் காண முடியும். இந்த புரிதல் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான பிணைப்பை ஆழமாக்கும். அவர்கள் உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு மதிப்பளித்து உங்களை பின்தொடருவாங்க. வெளிப்படையான தொடர்பு முக்கியமாக இருக்கும். நீங்கள் பேசும்போது அவர்கள் கவனம் செலுத்துவாங்க. பிணைப்பு நெருக்கமாக வளரும். இது நம்பிக்கை மற்றும் அன்பினுடைய சூழ்நிலையை உருவாக்குது. மிதுன ராசிக்காரர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலையும் எழாமல் தடுக்கிறது மிகவும் அவசியம். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவும் அற்புதமானதாக தருணங்களையும் நிறைந்ததாக இருக்கும். உறவுகளை வலுப்படுத்த இது ஒரு சிறந்த வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்திரமான பொருளாதார நிலை இருக்க காண முடியும் அப்படின்னும், இருந்தாலும் இந்த நேரத்தில் கவனமாக செயல்பட வேண்டும் என்றும் இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பெரிதும் உதவும் என்று கூட சொல்லலாங்க.
நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். பகுதி நேர வேலைகள், மேலும் இது மட்டும் இல்லாமல் மானியங்கள் வடிவில் உங்களுக்கு எல்லாமே வரலாம். இந்த வேலைகள் கூடுதல் பணத்தை உங்களுக்கு வழங்கும். இது மட்டும் இல்லாமல் அனுபவம் கூடவே பெறுவீங்க. கூடுதல் வருமானம் படிப்பு தொடர்பான செலவுகளை ஈடு செய்ய உதவும். தனிப்பட்ட அளவில் கூடுதல் பணம் வாழ்க்கையினுடைய அன்றாட செலவுகளை கையாள்வதை எளிதாக்கும். இது போக்குவரத்து, வீட்டு வசதி அல்லது பிற வாழ்க்கை செலவுகளுக்கு உதவும். போதுமான நிதி பாதுகாப்பு, நிதி சார்ந்த கவலையில் இருந்து உங்களை நீங்கள் விடுவிக்கலாம். ஒட்டுமொத்தமாக பொருளாதார ரீதியாக சில சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியமானது. இந்த உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நான் இந்த இடம் மாற்றம் வேணும், அதாவது பணியிடத்தில் இடம் மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு அந்த இடமாற்றம் எளிமையான கிடைக்கும். பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கடினமான தருணங்களை கூட சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய விஷயங்களில் நீங்கள் எதுவுமே பெரிதாக எளிதாக எடுத்துக்காமல் இருக்கிறதே நல்லது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி வரலாம். ஆனால் உங்களுடைய உழைப்பின் பலனை நீங்கள் விரும்பியபடி உங்களுக்கு முழுமையாக கிடைக்காம கூட போகலாம். அதனால் நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே மாற்றும். குறிப்பாக அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களுடைய குழுவினர் மத்தியில் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியை காண முடியும். உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க. ஆனால் உங்களுக்கு தொழில் சிறிது தாமதமாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹெல்த் கேர் துறையில் பணிபுரிகிறவங்க மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக பொறுமையுடன் எதையுமே சகித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்காமல் போகலாம். சினிமா மற்றும் மீடியா துறையினர் அதிகபட்ச கவனத்தோட பணியாற்றுறது நல்லதுங்க. ஆசிரியர் தொழில் செய்கிறவங்க இது நல்ல நேரம் அப்படின்னு அவர்களுக்கு சொல்லலாம். உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். படித்தல், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் உள்ளவங்க ஆய்விற்கான ஒப்புதல் சிறிது காலம் எடுத்துக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த திட்டங்கள் இப்போதைக்கு தள்ளி போடுறது நல்லது. இந்த நேரத்தில் ஒரு புதிய முயற்சியை நீங்கள் தொடங்குவது உகந்தது கிடையாது. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவாகத்தான் தெரியுது. ஏற்கனவே தொழில் நடத்துகிறவங்க குறைந்த மூலதனத்தில் அதை நடத்த வேண்டும். இந்த நேரத்தில் வேலைக்கு தேவை அதிகமான செலவு செய்யாமல், உங்களுக்கு தேவைக்கு அதிகமான செலவு செய்யாமல் கவனமாக இருக்கணும். செலவுகளை குறைக்கிறது அதிக நிதி லாபத்தை எடுத்துக்கொள்ளாமல் வணிகத்தை தக்க வைத்துக்கொள்ள அனுமதிக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தோள்பட்டை மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த சிக்கல் உங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம் என்றாலும் பொதுவாக ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருப்பீங்க. தோள்பட்டை வலியை தவிர்க்க கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்க்கிறது நல்லது. இந்த சிறிய பாதுகாப்பு நடவடிக்கை நல்ல ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க உதவும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.